சாதி மத பேதமற்ற சமத்துவ இடமான புதுவை கடற்கரையில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் புதுவையின் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதன் பின்பு முதல்வர் சுதந்திர தின உரை வழங்கினார். அதன் பிறகு காவல்துறையில் சிறந்த பணியாற்றியவர்களுக்கான விருது வழங்கப்பட்டது. மேலும் பல பிரிவுகளில் சிறந்த பணியாற்றியவர்களுக்கான விருதுகளும் வழங்கப்பட்டது. இதன் பின்பு மாணவ மாணவியரின் வீறு நடையிட்ட அழகிய அணிவகுப்பினை அனைவரும் பார்த்து ரசித்தனர்.
அதனைத் தொடர்ந்து அமலோற்பவம் மேல்நிலைப்பள்ளி, வானரப்பேட்டை, புதுச்சேரி பெண்கள்.
சிறந்த அணிவகுப்பிற்கான முதல் பரிசை வீர நடையிட்டு வந்த லாஸ்பேட்டை புனித குளூனி பள்ளிக்கு சுழற் கேடகத்தை முதல்வர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்தார். இவ் அணிவகுப்பு சிறந்த முறையில் நடைபெற மாணவிகளுக்கு சிறப்பான பயிற்சி வழங்கிய உடற்பயிற்சி ஆசிரியைகள் புனிதா, பிரியா, ஜெயசுந்தரி ஆகியோர் இந்த சுழற் கேடயத்தை பெற்றுக்கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவிகளை கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி, இணை இயக்குனர் சிவகாமி ஆகியோர் வாழ்த்தினர். முதல் பரிசை பெற்ற அளவளாவிய மகிழ்ச்சியில் மாணவிகள் சத்தம் விண்ணை பிளந்தது. இதுகுறித்து பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ரோஸ்லின் கூறும்பொழுது, கடின உழைப்பிற்கும் சிறந்த படைப்புகளுக்கும் மிகச்சிறந்த உதாரணம் எங்கள் கல்விக்கூடம் என்று பெருமிதம் கொண்டார். எந்த துறையானாலும், அது கலையானாலும் கல்வியானாலும் மிக ஒழுக்கத்தோடு அயராது உழைப்போடு வழங்குவதில் எம் கல்வி குழுமத்தின் மாணவிகள் சிறந்தவர்கள் எனவும், இவர்களுக்காக எப்பொழுதும் எந்நேரமும் பாதுகாத்து வழி நடத்துபவர்களாக எம் ஆசிரியர் பெருமக்களும் கிடைத்திருப்பது இறைவன் எங்களுக்கு வழங்கிய ஆசி என்றும் பெருமிதம் பொங்க கூறினார். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் அவர்களை வழிநடத்திய ஆசிரியைகளுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் எங்கள் நன்றி என்றும் அவர் தெரிவித்தார்.